உங்கள் தலையிலையும் பொடுகு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப அவதிப்படுறீங்களா? அப்போனா இதை மட்டும் தலையில் தேய்ச்சி குளிச்சு பாருங்க, ரெண்டே நாளில் உங்கள் தலையில் இருக்கிற பொடுகுலாம் காணாமல் போயிடும். அட ஆமாங்க, இன்னைக்கு எங்கள் பாப்பா பள்ளிக்கூடம் போகிறதுக்காக தலையை சீவி விட சொல்லி என்கிட்ட வந்துச்சு. நானும் சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு தலை சீவி விடலாமான்னு சொல்லிட்டு சீவிட்டு பார்த்தா பாப்பா தலை ஃபுல்லாகவே வெறும் பொடுவாக இருந்துச்சு. என்ன பாப்பா உன் தலை ஃபுல்லாக இவ்வளோ பொடுகு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதான் ப்ரோ எனக்கும் தெரியல, அந்த பொடுகு போகிறதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு. பாப்பா உன்னுடைய தலையில் இது மாதிரி பொடுகு வர்றதுக்கு காரணமே உன்னுடைய உடம்புல ஏற்படுற வறட்சி தான். நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிச்சாலோ இல்லைனா தலையில சுத்தமான தேங்காய் எண்ணெய் தடவுனாலோ பொடுகே வராது நமக்கு. சரி பாப்பா, இதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத, உன்னுடைய தலையில இருக்கிற பொடுகு போறதுக்கு எங்க தாத்தா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட் மட்டும் நீ பண்ணாக்கா உன்னுடைய தலையில இருக்கிற பொடுகுலாம் ரெண்டே நாள்ல காணாம போயிடும். சரி வாமா, அந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட் உனக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வழக்கம் போல பாப்பாவை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் சுத்தமான தயிர், ஒரு நாட்டுக்கோழி முட்டை. முதல்ல நாட்டுக்கோழி முட்டையை உடைச்சி அதோடைய வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக எடுத்துக்கணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வச்சிருந்த தயிரையும் அதில் ஊற்றி ரெண்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கணும். இது எனக்கு தெரிஞ்சு நாட்டுக்கோழி முட்டையோட வெள்ளைக்கருவா இருந்தால் அந்த ட்ரீட்மெண்ட் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் நானும் அதை நல்லா கலந்துட்டு அதை எடுத்து பாப்பா கையில் கொடுத்துட்டேன். பாப்பா இதை எடுத்துன்னு போயிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில நல்லா ஏர் பேக் மாதிரி தடவிக்க. அப்படி நீ இதை தலையில தடவும் போது தலையில இருக்கிற மூளை முடுக்கு எல்லாமே இது போற மாதிரி தடவு. அப்பதான் உன்னோட தலையில இருக்கிற பொடுகுலாம் ரெண்டே நல்லா சரியா போகும். அப்பயும் இது சரியாகலனாக்கா மறுநாளும் இது மாதிரி தடவு, கண்டிப்பா உன்னுடைய தலையில இருக்கிற பொடுகு தொல்லெல்லாம் சரியா போயிடும். ஆனா முக்கியமா இது தலையில 2 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் தான் தலையை குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவை பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். நீங்க உங்க தலையில இது மாதிரி பொடுகு வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.